அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. அது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்துக்கும் இருக்கின்ற ஐயப்பாடு தான். இப்போ நம்ம வெளியே நடந்து போகும்போது ஒரு காகம் தெரியாமல் வந்து உரசிட்டாலோ, மேலே உரசிட்டாலோ, தலையில் தட்டிட்டு போச்சுனாலும் சரி, இல்லை தலையில் ஏறி உக்காந்து ஒரு கொத்து கொத்திட்டு போச்சுனாலும் சரி, நமக்கு ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது ஏற்படும். என்னன்னு தெரியலையே, திடீர்னு காகம் வந்துட்டு தலையில் கொத்திடுச்சு, சனீஸ்வர பகவானுடைய பார்வை பற்றுச்சு போல, நம்ம இனிமேல் எவ்வளோ கஷ்டப்பட போகிறோமோ தெரியலையே, அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயங்களையெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்கிற தன்மை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். அது என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் ரொம்ப சுருக்கமாக பார்க்குறோம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக பறவைகளுக்கே உண்டான இயல்பு என்னன்னா, இந்த இயற்கையை கணிக்கக்கூடியது. அதுலேயும் குறிப்பாக இந்த காகம் சுய ஒழுக்கம் உடையது, அதே போல் ரொம்ப சுத்தபத்தமான பறவை அப்படின்ட்டு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த காகத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, கொஞ்சம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் உணர்ந்துக்கும் அப்படிம்பாங்க. அது காகத்துக்கு சிறப்பு தன்மை உண்டு. எல்லா பறவைகளும் உணர்ந்துக்கும். இயற்கை சீற்றமெல்லாம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அது அது பாட்டுக்கு காட்டுக்குள்ளே போயிடும், பாதிப்பு இல்லாத இடத்துக்கு. விலங்குகள் எல்லாத்துக்குமே, மனிதனுக்கும் அந்த உணர்வு இருக்குது. ஆனால் மனிதனால் அதை உணர்ந்து கொள்ள முடியல. தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உணர்ந்து கொள்ள முடியாதனால இந்த மாதிரி ஜீவராசிகள் இருக்கு இல்லையா, பறவைகள், நம்ம வளர்க்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பூனை, இது எல்லாமே ஏதோ ஒரு அறிகுறியை காட்டும், நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. சரி, அப்படி வந்து நமக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறப்ப தான் இந்த காகம் வந்து தலையில் வந்து தட்டிட்டு போகிறது, ஏறி உட்காந்து ஒரு கொத்து கொத்திட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ பிரச்சனை வரப்போகுதா அப்படின்னா, பிரச்சனைனா பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. நம்ம உடம்புல ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், நம்ம கண்டுக்காம விட்டுருக்கலாம். அது நம்ம உடல்ல அது உபாதையை ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம அந்த முன்னோர்கள் வந்துட்டு காகம் வடிவம் எடுத்து வந்து நமக்கு உணர்த்திட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலயும் நம்ம காப்பாற்ற நிற்கிறது யாருன்னா அந்த முன்னோர்கள் தான். சரியா கவனமா பாரு, உன் உடல்நிலை சரியில்லாம போனாலும் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்த்தலுக்கு தான் அது வருதே தவிர, சனீஸ்வர பகவானுடைய பார்வை ஓரமாகுது அதனால வருது, நம்ம இனிமேல் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போன்றோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டாம். அது நடக்கிறது நடந்தே தீரும். சனீஸ்வர பகவான் வந்து நியாயமான், என்ன செஞ்சோமோ அதை வந்துட்டு கொடுத்துட்டு போயிட போறார். இதுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், சரி அப்படி தட்டிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொன்னோம்னா, எந்த ஆடை வந்து அணிந்திருந்தோமோ அந்த ஆடையோட அப்படியே போய் தலைமுழுகிடணும், அப்படியே குளிச்சுடணும். அதுக்கப்புறம் அந்த ஆடையெல்லாம் மாத்திட்டு ஈர உடையோட ஆலயத்துக்குள்ள போகக்கூடாது. அதனால தான் குளிச்சுட்டு வேற ஆடை மாத்திக்கிட்டு அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்க விநாயகர் கோயிலுக்கு போங்க. தீபம் போட்டு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், போதுமானது. இல்லை எங்களால் முடியும், பக்கத்தில் சிவாலயம் இருக்குது, நவகிரகம் இருக்குது அப்படின்னா அந்த நவகிரகத்துக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. சனீஸ்வர பகவானுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வந்தாலும் சிறப்பானது தான். கொஞ்சம் மனசில் இருக்கிற குழப்பங்கள் தீரும், வேற எதுவும் இல்லை. சரி, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, முன்னோர்களை நினைத்து, நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள நினைத்து ஒரு 5-6 பேத்துக்கு அங்கே இருக்கவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு அந்த மாதிரி நேர காலகட்டங்களில்.
பக்கத்தில் குலதெய்வ ஆலயம் இருக்குது அப்படின்னா தட்டுன்னு அன்னைக்கே வந்துட்டு குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு விளக்கு போட்டு மனசார சாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு நிற சொம்பு தண்ணி வச்சு வீட்டில் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. அதுதான் ரொம்ப உன்னதமான விஷயம். இப்போ அதே வந்துட்டு அமாவாசை நெருங்கி வருது அப்படிங்கும்போது நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம இருந்திருந்தாலோ தர்ப்பணம் கொடுக்காம இருந்திருந்தாலோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு உண்டானதை நம்ம செஞ்சிடலாம். அதே போல் பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யலாம். மீன் வந்து குளங்கள்ல இருக்குன்னா பொறி வாங்கி போடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதேனும் மனசு உறுத்தலாக இருக்குது, காகம் தலையில் தட்டிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்தாலே போதுமானது. ரொம்ப முக்கியம் உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கணும். குடும்பத்தில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைனா விட்டு கொடுத்து போயிடணும். அதை வந்து பெருசாக்கிக்கிட்டே போகிறோம் அப்படிங்கும்போது தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரும். அதை தான் முன்னோர்கள் வந்து நமக்கு காக வடிவத்தில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இனிமேல் காகம் தலையில் தட்டுனா கூட இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நமசிவாய. நன்றி, வணக்கம்.